கடந்த திங்கட்கிழமை ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றதற்கு பிறகு முதல் முறையாக இன்றைய தினம் பொதுமக்கள் முன்னிலையில் தோன்றியிருக்கிறார். அடுத்தபடியாக குறிப்பாக இலங்கை மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி உணவு குறித்து வெளியாகியிருக்கிறது. அது குறிப்பாக இன்றைய தினம் மூத்த அரசியல்வாதி ஒருவர் வந்து மரணித்திருக்கிறார். அதே கொழும்புல ஒரு சுயேட்சை குழு கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியுடைய மனைவிமார் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய செலவுக்காக அவர்கள் பதவியிலிருந்து விலகியதுக்கு பிறகு வழங்கப்பட்ட ஓய்வூதியத்துக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதி இது குறித்தான விடயங்களை மிக முக்கியமாக இன்றைய காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள். இது பிஜி தினேஷ் வீலோக். அனைவருக்கும் வணக்கம். சரி, இன்றைய தினம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்க கடந்த திங்கட்கிழமை பதவியேற்றதற்கு பிறகு முதல் முறையாக பொதுமக்கள் முன்னிலையில் வந்து தோன்றிருக்கிறார். குறிப்பாக பிஎம்ஐசிஹெச்ல வந்து சர்வதேச புத்தக கண்காட்சி விழா, குறிப்பாக இன்டர்நேஷனல் புக் ஃபேர் வந்து நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக நேற்று தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகிய இந்த நிகழ்வுகள் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெறும். எனவே இது இன்றைய தினம் இரண்டாவது தினம். இந்த தினத்தில் தான் வந்து குறிப்பாக அந்த பிஎம்ஐசிஹெச்சுக்கு வந்து வருகை தந்திருக்கின்றார். இப்படி வருகை தந்த ஜனாதிபதிக்கு அமோகமான வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைத்திருக்கின்றது. அந்த பொக்கை கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் தங்களுடைய நினைவு சின்னங்கள், புகைப்படங்கள் சொல்லி பல விடயங்களும் ஜனாதிபதி அவர்களோடு இணைந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல கோரிக்கைகளை வந்து முன்வைத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக ஜனாதிபதி என்று பார்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் முன்னில் மிக சாதாரணமாக எந்த விதமான மிகப்பெரிய ஒரு படைபலம் வந்து காட்ஸ் எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு மனிதனை போன்று எப்பொழுதுமே அவர் தோன்றக்கூடிய சாதாரணமான அந்த ஷர்ட் அண்ட் ட்ரௌசர்லேயே வந்திருக்கிறாரு. எனவே இது மக்களுக்கு மிக பிடித்தமான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இதை தான் இப்பொழுது நீங்கள் இந்த காட்சியின் மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது இன்றைய தினம் இலங்கையில் பதிவான மிக முக்கியமான விஷயமாக இருக்கின்றது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருந்தால் மக்களுக்கு எப்பொழுதுமே வந்து உணவு மிக முக்கியம். எனவே உணவு குறித்தான மிக முக்கியமான ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கின்றது. இன்றைய தினம் முதல் குறிப்பாக சத்தோச நிறுவனங்களில் மானிய விலையை விட குறைந்த விலையில வந்து உணவுப் பொருட்கள், குறிப்பாக அரிசியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக வந்து அரளிய நிறுவனத்தினுடைய தலைவர் டட்லி சிறிசேன அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார். இந்த டட்லி சிறிசேன யார் சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவருடைய இளைய சகோதரர். எனவே அவர் தான் அரளிய அந்த அரிசி ஆலையினுடைய ஓனராக வந்து காணப்படுகின்றார். எனவே அவர் வந்து சொன்ன விஷயம் தான் மிக முக்கியமான விஷயமாக காணப்படுகின்றது. ஜனாதிபதியுடைய நல்ல கருக்களுக்கு என்ன கருக்களுக்கு நாங்கள் வந்து புத்துயிர் கொடுக்கின்றோம், சப்போர்ட் பண்ணுகின்றோம் என்பதாக வந்து குறிப்பாக மக்களுக்கு மானிய விலையை விட குறைந்த விலையில வந்து அவர்கள் வந்து அரிசியை வந்து இன்றைய தினம் முதல் குறிப்பாக ஜனவரி மாதம் முழுவது வரைக்கும் வழங்கப் போகின்றார்கள். எனவே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி என்பதாக நான்கு மாதங்களுக்கு வழங்கப் போகின்றார்களாம். அதற்கு பிறகு சாதாரண விலையில வந்து விற்பேன் என்பதாக சொல்லியிருக்கிறாரு. இந்த டட்லி சிறிசேனை பற்றி நான் சொல்றதா இருந்தார், கடந்த ஆட்சியின் பொறுத்து குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து எப்படி புறக்கோட்டைக்கு சென்று அந்த அரிசியினுடைய விலைகள், பொருட்களுடைய விலையெல்லாம் கேட்டபொழுது முதல் முறையாக அவருக்கு எதிராக எதிர்த்து பேசி வரும் குரல் கொடுத்தவரும் இந்த டட்லி சிறிசேன தான். ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு முழு ஆதரவை நான் வழங்குகின்றேன், அரசினுடைய விலையை குறைக்கின்றேன் என்று சொன்னதுதான் இப்பொழுது மிக முக்கியமான விஷயமாக மாறியிருக்கின்றது, குறிப்பாக உணவு குறித்தான விடயமாக. எனவே பார்க்கலாம் அந்த அரிசியினுடைய விலை எவ்வாறு இருக்கும். அதை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுமா இருந்தால் சத்தோஷ நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டும். சரி, அதையும் தாண்டி மிக முக்கியமாக இன்றைய தினம் மூத்த அரசியல்வாதி குமார வெல்கம் அவர்கள் வந்து மரணித்திருக்கிறார். தன்னுடைய எழுபத்தி நான்காவது வயதில், குறிப்பாக வயது மூப்பு மற்றும் நோயின் காரணமாக மரணித்திருக்கிறார். இவர் குமார வெல்கமை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பல பதவிகளை வந்து அரசாங்கத்தை வைத்திருக்கிறார். ராஜாங்க அமைச்சராக, அமைச்சராக, குறிப்பாக அதிகமாக அவர் வந்து வைத்தது வந்து போக்குவரத்து அமைச்சர், அதில் பார்த்தீங்கன்னா அந்த கைத்தொழில் அமைச்சராக வந்து இருந்திருக்கிறாரு. இப்படி பல பதவிகளை வைத்து அவர் வந்து இறுதியாக பார்த்தீங்கன்னா எஸ்ஜேபி கட்சியின் மூலமாக பார்லிமெண்டத்துக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இறுதியாக வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை உருவாக்கிய அந்த புதிய கூட்டணியிலும் அவர் அந்த அங்கத்தவராக இருக்கிறார். எனவே அவர் வந்து மரணத்திற்கு தான் இப்பொழுது ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய தினம் கொழும்புல போட்டி போடுவதற்காக ஒரு சுயேட்சை குழு கட்டுப்பணம் வந்து செலுத்தி இருக்கின்றது. எனவே இந்த சுயேட்சை குழுவானது அடுத்து வரக்கூடிய பார்லிமன்ற தேர்தலில் தங்களுடைய பிரதிநிதித்துவம் அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு இந்த கட்டுப்பணத்தை முதல் முறையாக வந்து செலுத்தி இருக்கின்றது. எனவே இதுவும் மிக முக்கியமான விஷயமாக பேசப்படுகின்றது. அதையும் தாண்டி இப்பொழுது பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதிகள் அவருடைய அந்த வருவாய் இல்லைன்னு சொன்னா அவருடைய அந்த ஊதியம் இல்லைன்னு சொன்னா அதையும் தாண்டி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பனவுகள் மிக அதிகமாக இலங்கை அரசியல் வந்து பார்க்கப்படுகின்றது. இலங்கையுடைய இந்த பொருளாதார வங்கு உருவத்துக்கு மிக முக்கியமான காரணமாக அந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய அந்த ஓய்வூதியம் வந்து பார்க்கப்படுகின்றது. எனவே அந்த ஓய்வூதியம் பெறக்கூடியவர்கள் யார், அவர்களுக்கான அந்த மிகப்பெரிய ஒரு தடையை வந்து இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர் வந்து இட்டிருக்கிறார். இதன் மூலமாக அடுத்து வரக்கூடிய சந்தர்ப்பங்களை வந்து இவர்களுக்கான ஓய்வூதியம் குறைக்கப்படுவது முற்றுமுழுதாக இலங்கையுடைய அரசியல் பிரகாரம் அதை நிறுத்த முடியாது. ஆனால் ஜனாதிபதி இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த ஓய்வூதிய தொகையை வந்து குறைக்கலாம் என்பதாக சொல்லப்படுகிறது.
எந்தெந்த ஜனாதிபதிகள் எவ்வளவு ஓய்வூதியம் பெறுகின்றார்கள், அவருடைய வாகனத்துக்கான செலவுகள் எவ்வளவு, அதே நேரத்தில் அவர்களுக்கான எரிபொருளுக்கான செலவு செலவு எவ்வளவு, அதில் அலுவலகத்துக்கான செலவு எவ்வளவு அப்படின்றத நாங்கள் இந்த காணொலி மூலமாக விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், யார் யார் எவ்வளவு பணம் பெறுகின்றார்கள் என்பதையும் இந்த காணொலி மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இரண்டாயிரத்தி ஐந்து நவம்பர் முதல் ஓய்வூதியம் பெறுகின்றார். கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தி ஆறு மாதங்கள் நூற்று முப்பத்தி இரண்டு தசம் ஆறு மூன்று மில்லியன் ரூபாய்களை அவர் வந்து ஓய்வூதியமாக பெறுகின்றார். அலுவலக கொடுப்பனவாக அவருக்கு மாதாந்தம் ஒரு லட்சம் ரூபாயும் எரிபொருள் கொடுப்பனவாக ஐந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகின்றது. இந்த பட்டியலிலே இரண்டாவதாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் காணப்படுகின்றார். இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி மாதம் முதல் அவர் ஓய்வூதியம் பெறுகின்றார். அந்த வகையில் நூற்றி பதினாறு மாதங்களாக ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அதாவது பதினொன்று தசம் இரண்டு எட்டு மில்லியன் ரூபாய்களை அவர் வந்து பெற்றுக்கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மாதாந்தம் அவருக்கு அலுவலக செலவாக ஐம்பதாயிரம் ரூபாயும் இதுவரையில் எரிபொருள் கொடுப்பனவாக ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி நூறு ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. மைத்திரிபால சிறிசேன இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் முதல் ஓய்வூதியம் பெறுகின்றார். ஐம்பத்தெட்டு மாதங்களாக ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களை வருவாயாக பெற்றிருக்கின்றார் ஓய்வூதியமாக. மாதாந்த அலுவலக கட்டணம் ஒரு லட்சம் ரூபாய், மாதாந்த எரிபொருள் கொடுப்பனவாக அவருக்கு ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இந்த பட்டியலிலே கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் காணப்படுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை முதல் அவர் ஓய்வூதியம் பெறுகின்றார். இருபத்தேழு மாதங்களாக இரண்டு தசம் ஐந்து ஒன்பது மில்லியனை அவர் வந்து பெற்றிருக்கின்றார். மாதாந்த அலுவலக கொடுப்பனவாக ஒரு லட்சம் ரூபாயும் எரிபொருள் கொடுப்பனவாக ஏழு லட்சத்தி நான்காயிரத்தி நூறு ரூபாயும் அவருக்கு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலிலே வித்தியாசமான முறையில் ஓய்வூதியம் பெறுபவர் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச அவருடைய மனைவியான ஹேமா பிரேமதாச அவர்கள்தான். குறிப்பாக ரணசிங்க பிரேமதாச அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் முதலாம் தேதி மே தினத்தன்று வந்து குண்டு தாக்குதலிலே மரணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய ஓய்வூதியமான அவருடைய பணம் அவருடைய மனைவிக்கு செல்கின்றது. அவருடைய மனைவி ஹேமா பிரேமச்சந்திரா, அதாவது சஜித் பிரேமதாச அவருடைய தாயார், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதல் ஓய்வூதியம் பெறுகின்றார். முன்னூற்று அறுபத்தி நான்கு மாதங்கள் ஓய்வூதியம் பெற்றிருக்கின்றார். அதாவது பதினொன்று தசம் ஒன்று நான்கு மில்லியன் ரூபாய்கள். அலுவலக கொடுப்பனவாக மாதாந்தம் இருபத்தி மூவாயிரம் ரூபாயும் அவர் எரிபொருள் பெறவில்லை, வெளியே செல்லாத நிமித்தம். எனவே இவ்வாறாகத்தான் இந்த ஓய்வூதியம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக இந்த ஓய்வூதிய கணக்கானது அவருடைய மொத்த சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கு வழங்கப்படுகின்றது. எனவே அதன் நிமித்தம்தான் இந்த ஓய்வூதிய தொகை வந்து கணக்கிடப்பட்டு இப்பொழுது வழங்கப்பட்டுள்ளதுக்கு. இதற்கு தான் இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சட்டத்தின் பிரகாரம் அதனை நிறுத்த முடியாது, ஆயினும் அதில் வந்து ஏற்கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய பல மாற்றங்களையும் திருத்தங்களையும் வெகு விரைவில் நடத்துமாறும் முடிக்குமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது இலங்கை மக்களுக்கு மிகவும் சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இது ஒரு காரணமாக அமைப்பெறும்.
பாருங்கள், யார் யார் எவ்வளவு பணம் பெறுகின்றார் என்பதையும் இந்த காணொலி மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதே போன்று என்னுடைய தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் தளத்துக்கு உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்திருப்பது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நிறைய பேருக்கு வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. இதே போன்று இன்னும் நிறைய விடயங்களை ஒவ்வொரு நாளும் இலங்கை அரசியல் நடைபெறக்கூடிய விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.